அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 403இலிருந்து 430 வரை மொத்தம் 28 வரிகளை பார்க்க இருக்கின்றோம். சரி, இந்த 28 வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாம் நீரியல், அதாவது நீரின் தன்மையை பற்றி வள்ளல் பெருமான் விரிவாக சொல்கிறாங்க. அது எப்படி எப்படிலாம் இருக்குது, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவற்றிலெல்லாம் எவ்வாறு காரியப்படுகிறார் அப்படின்றலாம் வந்து விளக்கமாக டீப்பாக சொல்கிறாரு. அதை வந்து 28 வரிகளில் சொல்கிறார். சரி, இப்போ நான் முதல்ல வரிகளை எல்லாம் படிக்கிறேன். அதுக்கப்புறம் அதனுடைய தொகுப்பாக அதை விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். நீரினில் தன்மையும் நிகழூர் ஒழுக்கமும் ஆருற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் பசுமையை நிறுத்தி அதில் பல ஆருற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை பூவியல் நிகழுரு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆருறப் புரிந்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆருற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை நான்கியல் நிலவுவித் அதில் பல ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை அடிநடு நிலையுற வகுத்து அனல் ஆர்தரப் புரிந்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணவியல் ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தரப் புரிந்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை உயிர்பல நிகழுரு பொருள் பல ஆருற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை நிலைபல நிலையுறு செயல் பல ஆர்கொள வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீருரு பக்குவ நிறைவுறு பயன்பல ஆருற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்தரப் புரிந்த அருட்பெரும் ஜோதி.
இதுதான் இந்த 28 பாடல் வரிகள். இதில் வந்து இப்போ நம்ம விளக்கத்தை பார்ப்போம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த நீரின் தன்மையை வந்து விளக்குறாங்க. அதில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தண்ணீரில் எவ்வாறு கலந்து விளங்குகின்றார் அப்படின்றது தெளிவாக்குறாங்க. சரி, இப்போ முதல் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணீர் அப்படின்னாலே குளிர்ச்சி தான். அந்த குளிர்ந்த தண்ணீர் உயர்ந்த இடங்கள்லேருந்து தாழ்வான இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வல்லமை படைத்தது நம்மளுக்கு தெரியும். இப்போ மலைகள்லேருந்து வர்ற அந்த தண்ணீர் தான் அப்படியே வந்து ஆற்றில் கலந்து, ஆற்றில் இருந்து அப்படியே போய் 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 என்ன ஆகுது, எல்லா ஆறுகளுடைய தண்ணியும் சேர்ந்து கடலில் போய் கலக்குது. இந்த ஆற்று தண்ணீர் இப்படி வந்துக்கிட்டு இருக்க வழியிலேயும் ரெண்டு பக்கம் பார்த்தோம்னா கிராமங்கள் இருக்கும். இப்படி தான் நாடுகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்குது. எப்படி அந்த தண்ணீரை வச்சு தான் அங்கே டெவலப்மெண்ட்டே ஆகுது. நாகரிகமே அந்த தண்ணியை வச்சு தான் நடக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கரைகள்லையும் பார்த்திங்கன்னா அப்படியே வீடுகள் அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். அந்த தண்ணீர், விவசாயம், அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடந்துகிட்டு வரும். அந்த கடலில் கலக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அந்த மனித சமுதாயம் தோன்றி விளங்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ நீர் வந்து மிகவும் இன்றியமையாதது. இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான். அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இதனால தான் பசுமை அப்படின்றதே நடைபெறுது. எல்லா இடமும் பசுமையாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த தண்ணீர் தான். இப்போ ஒரு செடி பூ பூத்து காய் காய்ச்சி நல்லா அந்த பழங்களை எல்லாம் கொடுக்குறதுக்கு காரணம் இந்த தண்ணீர் தான். நல்ல தண்ணீர் அந்த மரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணீர் நம்ம கொடுக்கும்போது அதனுடைய அந்த மகசூல்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விளைவுகள் வந்து நல்லாயிருக்கும். பழங்கள் மட்டும் இல்லை, இப்போ நெல், கோதுமை எதாக இருந்தாலும் அது நம்ம எந்த அளவுக்கு அந்த தேவையான தண்ணீர் நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடு நம்மளுக்கு நல்லபடியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போ தண்ணீர்லேயும் பல்வேறுபட்ட உயிரினங்கள், கடலில் உள்ள நீரில் பார்த்தோம்னா பல்வேறுபட்ட உயிரினங்கள் மற்றும் அங்கே உள்ள அந்த பவளப்பாறை, முத்து போன்ற உயர்ந்த பொருள்களும் அங்கே இருக்குது. பலவிதமான உயிரினங்களும் அந்த கடலுக்குள்ளே இருக்குது. அதையும் பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் கடலில் தான் உப்பு இருக்குது. இந்த உப்பு வந்து நம்ம அன்றாட பயன்பாட்டுக்கு அது மிகவும் உபயோகமாக இருக்குது. அதில் உள்ள அயோடின் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் கடல் உப்பு மிக மக்களுக்கு அத்தியாவசியமான ஒன்றாக இருக்குது. சரி, அப்புறம் இந்த பஞ்சபூதங்கள் வரிசையில் மண்ணுக்கு மேலே அடுத்த ஸ்டேஜில் இருக்குது நீர். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்புக்கு கீழே. அதனால் வந்து அதை வந்து என்ன சொல்கிறாரு, அடிநடு அப்படின்றாங்க. சரி, அப்புறம் தண்ணீரில் தான் இந்த தண்ணீர் வந்து ஒளிரும் தன்மை இருக்கிறதுனாலையும் அதில் ஒளி உண்டாகிறதுனாலையும் அதை வந்து பலவிதமான செயல்பாடுகளில் பயன்படுத்துகிறாங்க. அந்த செயல்பாடுகள் காரணமாக தண்ணீரில் பலவிதமான உயிரினங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை.
மேலும் தண்ணீர்னால் மின்சாரம் தயாரிக்கிறாங்க, அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாதிரி பல பயன்பாடுகள் தண்ணீர்னால் இருக்குது. சரி, இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், சாதாரணமாக பயன்படுத்துகிற தண்ணீரை வந்து நம்ம நினச்சி பார்க்குறது இல்லை. இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தண்ணீர் பலவிதமான தண்ணீர் இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, அதுதான் உண்மை. ஆனால் நம்ம அதை பற்றி எதுவுமே இல்லாமல் நம்ம பேசாமல் போய்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து அவர் வள்ளல் பெருமான் பல பேராக சிந்திச்சு அதையெல்லாம் இந்த மாதிரி விளக்கி சொல்கிறாங்க. தண்ணீர் இப்படியெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளேயும் இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் விளங்குகின்றார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து தண்ணீர் இன்னும் ஒன்று உறைந்த நிலையில் வந்து பனிக்கட்டி, அதாவது ஐஸாக மாறிடுது, கொதிக்கும் நிலையில் வந்து ஆவியாக மாறும் தன்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வந்து நம்ம வள்ளல் பெருமான் வந்து பல்வேறு விதமாக சொல்லி அதனுடைய பயன்பாடுகளையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இதில் எல்லாம் விளங்குகின்றார் அப்படின்றது தான் இந்த இத்தனை வரிகள்லையும் சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.